வணக்கம். செல்வகுமாரின் அறுவடை, விதைப்பு, உப்பள பணிகள், பூச்சி விரட்டி அடிக்கும் பணிகள், உலர்த்தும் பணிகள், பல்வேறு விவசாய பணிகள், பொது பணிகள், செங்கல் சூளை பணிகள் அனைத்திற்குமான வானிலை முன்னறிவிப்பு. அதிகாரப்பூர்வ வானிலை அறிக்கைக்கு இந்திய வானிலை ஆராய்ச்சித்துறை அறிக்கையை பார்க்கவும். இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து மார்ச் ஒன்று சனிக்கிழமை அதிகாலை நிலவர வானிலை பதிவு. காற்று சுழற்சி குமரிக்கடலில் தெற்கே நீடித்துக் கொண்டிருக்கிறது. கிழக்கு காற்றை டெல்டா மாவட்டங்களிலே ஏற்றி கோடையில் ஒரு மழைக்காலம் என்று அறிவிக்கப்பட்டபடி அடைமழையாக பொழிந்து கொண்டிருக்கிறது. இந்த அதிகாலை நேரத்தில் மன்னார்குடியில அடைமழை, கனமழை. வேதாரண்யம் சுற்றுவட்டாரம் ஒட்டுமொத்தமே கனமழை. தலைஞாயிறும் டெல்டா மாவட்டங்களை தாண்டி கடலூர், விழுப்புரம், கள்ளக்குறிச்சி மாவட்டம் வரைக்கும் மழைப்பொழிவு ஆங்காங்கே ஒதுக்கி ஒதுக்கி தொடங்கி இருந்தாலும் பெய்யும் இடத்துல வலுத்த மழைப்பொழிவு பொழிந்து வருகிறது. கடலூர் மாவட்டத்திலையும் கடலூர் மாவட்டத்தில் நேற்று நள்ளிரவு காட்டுமன்னார் கோவில், முட்டம் மற்றும் பல்வேறு காவிரி கரையோர பகுதிகளில், டெல்டாவை ஒட்டிய பகுதிகளில் மழைப்பொழிவு. தென் மாவட்டங்களிலையும் தீவிரமடைந்திருக்கிறது மழை. டெல்டாவை டெல்டாவிற்கு தொடங்கி பிறகுதான் டெல்டாவில் தீவிரமடையும் என்பதை நினைவில் கொள்ள வேண்டும். ஆக டெல்டாவில் தீவிரம் குறையும் போது தென் மாவட்டங்களுக்கு தீவிரம் கூடும். கோயமுத்தூர் மாவட்டம், திருப்பூர் மாவட்டம் வரை மழை எட்டி பிடித்திருக்கிறது. திருப்பூர் மாவட்டத்தின் தெற்கு பகுதி, உடுமலைப்பேட்டை, ஆர்வேலூர், முக்கோணம் போன்ற பகுதிகளிலே விட்டு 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 நல்ல மழைப்பொழிவை கொடுத்து வருகிறது. இந்த எதிர்பார்ப்பு மிக துல்லியமாக நீண்ட காலமாக அறிவித்து வந்தபடி, அதாவது பத்து நாட்களுக்கு ஒரு சிஸ்டம் இருக்கும் என்றும் கோடை ஒரு மழைக்காலம் போல் இருக்கும் என்றும் அறிவித்த நிலையில் அமைந்துவிட்டது. அறிவிப்பில் வரக்கூடிய நாட்கள் கணிப்பும் பெரிதாக மாற்றம் இருக்க வாய்ப்பில்லை, அப்படியே அமையும் என்று எதிர்பார்க்கப்படுகிறது. இந்த நிலையில வானிலை அறிக்கையை கேட்காமல் அறுவடை தானியங்களை, முதிர்ந்த அறு நெல் தானியங்களை அறுவடை செய்யாமல் கவனக்குறைவாக இருந்தவர்கள் சிக்கிக்கொண்டார்கள். வேதனைகள் அறியாமல் சிக்கிக்கொண்டது அவர்களுக்கு நஷ்டத்தை ஏற்படுத்தியிருப்பதை நன்றாகவே உணர முடிகிறது. இன்னும் விதைத்தவர்கள், அதாவது சாதாரண சிறுதானியம் கூட விதைத்தது விதைத்தவர்கள் மூழ்கி இருக்கிறது. வேதாரண்யம் பகுதிகளில் எள் போன்ற தானியங்களை விதைத்தவர்கள் முற்றிலுமாக தண்ணீர் வயலிலே தேங்கி முளைப்பு திறன் முற்றிலுமாக பாதிப்படைந்திருக்கிறது. இப்படித்தான் டெல்டாவில் பல்வேறு பகுதிகளில் முளைப்பு விதைப்பு எல்லாமே பாதிப்படைந்திருக்கிறது. அறுவடையும் தென் மாவட்டங்களிலையும் நல்ல மழைப்பொழிவு பொழிந்து வருகிற நிலையில தென் மாவட்டங்களிலே இனிமேல் தான் மழைப்பொழிவு அதிகரிக்கும். ராமநாதபுரம் மாவட்டத்தில் இரண்டாவது நாளாக ஏழு சென்டிமீட்டர், முதல் நாள் ஏழு சென்டிமீட்டர், அதுக்கு அடுத்த நாள் குறைந்திருந்தாலும் ராமநாதபுரம் மாவட்டம் ராமேஸ்வரத்தில் நேற்றைக்கும் ஏழு சென்டிமீட்டர் மழை பொழிந்திருக்கிறது. பெரும்பாலான இடங்கள்ல ஐந்து சென்டிமீட்டருக்கு மேல் மழை பொழிந்திருக்கிறது. ஆகவே இனிமேல் தான் தென் மாவட்டங்களுக்கு நல்ல மழைப்பொழிவை கொடுக்கும். உள் மாவட்டங்களுக்கும் மேற்கு தொடர்ச்சி மலை மாவட்டங்களுக்கும் இன்றைக்கு நல்ல மழைப்பொழிவை எதிர்பார்க்கலாம். அனைவருக்கும் ஒரே மாதிரியான மழைப்பொழிவு இருக்காது. ஒரு மாவட்டத்தை எடுத்துக்கிட்டால் எடுத்துக்கொண்டால் நனைக்கும் மழையும் இருக்கும், கனமழை பொழிவும் இருக்கும். ஆகவே ஏற்ற இறக்கத்துடன் மழைப்பொழிவு இருக்கும். தற்பொழுது பெய்து கொண்டிருக்கூடிய மழை அறுவடைக்கு தயாராக இருக்கக்கூடிய நெல் தானியங்களை அறுவடை செய்யாமல் விட்டுவிட்டவர்களுக்கு கடுமையான ஒரு அச்ச உணர்வை, பீதியை, ஒரு கஷ்டத்தை ஏற்படுத்தி இருக்கிறது. ஆனால் முதிராத நெல் தானியங்களை அறுவடை செய்யாமல் இருப்பவர்களுக்கும் அச்ச உணர்வை ஏற்படுத்தி இருக்கிற நிலையில கவலைப்பட வேண்டாம். இன்றைக்கு டெல்டாவில் பெய்து கொண்டிருக்கூடிய மழை நாளை தீவிரம் குறைந்துவிடும். இன்றைக்கு ஓரிரு முறை பெய்தாலும், பெய்யும் நேரத்தில் கனமாக பெய்தாலும், இன்னும் ஓரிரு முறை பெய்தாலும் நாளை இந்த மழைப்பொழிவு பாதியாக குறைந்துவிடும். நாளை லேசான மிதமான மழைப்பொழிவிற்கு மட்டுமே வாய்ப்பு. இந்த இன்றைக்கு பெய்த அளவிற்கு நாளைக்கு பெய்ய வாய்ப்பு இல்லை என சுருக்கமாக ஒரே வார்த்தையில் சொல்லலாம். ஆகையினாலே இப்பொழுது அச்சம் கொண்டிருப்பவர்கள் கொஞ்சம் நிம்மதி அடைந்து நாளை இன்றைய மழையில் பாதி என்றும், நாளைய மறுதினம் நாளைய மழையில் பாதி, அதாவது தூறல் சாரல் என்றும் நினைவில் கொள்ளுங்கள். திங்கட்கிழமை லேசான ஒரு மழையோட இந்த சுற்றின் மழைப்பொழிவு நிறைவடைந்துவிடும். செவ்வாய்க்கிழமையிலிருந்து நீங்கள் அறுவடை செய்யலாம். மீண்டும் ஒரு முறை இன்று பெய்த மழை போல் மீண்டும் ஒரு முறை பெய்யாது. பெய்தா பெய்யும், ஆனால் இதில் பாதியாகவோ அதில் பாதியாகவோ தான் படிப்படியாக குறையும். ஆகவே திங்கட்கிழமை வரை மழை வாய்ப்பு இருக்கிறது. செவ்வாய்க்கிழமையிலிருந்து நீங்கள் அறுவடை செய்யலாம். தென் மாவட்டங்களை பொறுத்த வரைக்கும் இன்றைக்கு பெய்து கொண்டிருக்கூடிய மழையை விட நாளை கொஞ்சம் கூடுதல் மழை இருக்கிறது. இன் நேற்று பெய்த மழையை விட இன்று கூடுதல் மழை இருக்கிறது தென் மாவட்டங்களுக்கு. மேற்கு தொடர்ச்சி மலை மாவட்டங்களுக்கும் தென் மாவட்ட மேற்கு தொடர்ச்சி மலை நாலுமூக்கு, ஊத்து, காக்காட்சி போன்ற பகுதிகளில் அதிக கனமழைப்பொழிவிற்கும் வாய்ப்பு இருக்கிறது. மிக கனமழைப்பொழிவு கண்டிப்பாக உண்டு. நாலுமூக்கு, ஊத்து, காக்காட்சியில் இருபது சென்டிமீட்டர் வரைக்கும் கூட பெய்யலாம் என்று முதல் நாள் அறிக்கையில், அதாவது பதினைந்து தினங்களுக்கு முன்பு அறிவிக்கப்பட்ட அறிக்கையிலேயே நாம் அறிவித்திருக்கிறோம். இருபது சென்டிமீட்டர், இருபத்தைந்து சென்டிமீட்டர் கூட நாலுமூக்கு, ஊத்து, காக்காட்சி, மாஞ்சோலை பகுதிகளில் பொழியலாம். ஆனால் அது அணைகள் நீர்பிடிப்பு பகுதிகளாகும். அடுத்தபடியாக இன்றைக்கும் நாளைக்கும் நாளை மறுதினம் தென் மாவட்டங்களோட தென் மாவட்டங்களுக்கு சற்று கூடுதல் கொடுத்து நிறைவடையும் மழை செவ்வாய்க்கிழமையிலிருந்து, அதாவது நான்காம் தேதியிலிருந்து பத்தாம் தேதி வரை இடைவெளி. நான்காம் தேதியை விட ஐந்தாம் தேதி வெயில் அதிகரிக்கும். ஐந்தாம் தேதியை விட ஆறாம் தேதி வெயில் அதிகரிக்கும். ஆறாம் தேதி ஏழாம் தேதியும் உச்சபட்ச வெயில் ஈரோடு மாவட்டத்தில் முப்பத்தி ஏழு டிகிரி அல்லது நூறு டிகிரி ஃபாரன்ஹீட்டை தொடும் என்று எதிர்பார்க்கப்படுகிறது. முப்பத்தி எட்டு டிகிரி செல்சியஸ் அல்லது அதாவது அதற்கு சமமான வெப்பம் என்பது ஃபாரன்ஹீட்டில் நூறு டிகிரி ஃபாரன்ஹீட் ஆறாம் தேதி ஏழாம் தேதி எட்டி பிடிக்கலாம். ஆகவே நாலாம் தேதியிலிருந்து படிப்படியாக வெயில் அதிகரித்து ஆறு ஏழுல உச்சபட்ச வெயிலை பெற்று மீண்டும் படிப்படியாக வெயில் குறைய தொடங்கும். எட்டு ஒன்பது பத்து தேதிகளில் மீண்டும் வெயில் குறைந்து பதினொன்றாம் தேதியிலிருந்து அடுத்த சுற்று காற்று சுழற்சி மழை பொழிவு வர இருக்கிறது. ஏற்கனவே அறிவித்திருக்கிறோம். ரெண்டு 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 என்று முடியக்கூடிய ரெண்டு பனிரெண்டு இருபத்தி ரெண்டு என்று தேதி அறிவித்திருக்கிறோம், நினைவில் கொள்ள வேண்டும். அதன் அடிப்படையில் பனிரெண்டு பதிமூன்று பதினாலு பதினைந்து தேதிகளிலே மீண்டும் ஒரு சுற்று மழைப்பொழிவு வர இருக்கிறது. இதை இப்பொழுதே அறிவித்து நாங்கள் உங்களை அச்சப்படுத்த விரும்பவில்லை. அறிவிப்பதற்கான காரணம் என்னவென்றால், இப்பொழுது மழை பொழிகிறது, உங்களுக்கு வானிலை அறிக்கை தேவைப்படுகிறது. மழை பொழிவத பொழிவதன் காரணமாக வானிலை அறிக்கையை பார்க்க உங்களுக்கு பார்க்க வேண்டிய சூழல் ஏற்பட்டிருக்கிறது. ஆகவே இனிமேல் மழை விட்டுவிட்டால், நீங்கள் வெயில் அரித்து விட்டால் பார்க்க மாட்டீர்கள். மழை வரும்பொழுது மீண்டும் பார்ப்பீர்கள். அன்ற நாள் அறுவடை நாளாக நீங்கள் வைத்திருந்தால் உங்களுக்கு நஷ்டம் ஏற்பட்டுவிடும், பாதிப்பு இடையூறு ஏற்படும் என்பதற்காகத்தான் அடுத்த சுற்றின் மழைப்பொழிவையும் இப்பொழுதே அறிவிக்கிறேன். ஆகவே வரக்கூடிய மூன்று நாட்களுக்கு மழை, பிறகு ஐந்தாறு நாட்களுக்கு நான்காம் தேதியிலிருந்து பத்தாம் தேதி வரை இடைவெளி, அதில் ஆறு ஏழு தேதி உச்சபட்ச வெயிலுடன் கூடிய ஒரு இடைவெளி, மீண்டும் படிப்படியாக வெப்பம் குறைந்து பத்தாம் தேதிக்கு மேல் பதினோராம் தேதியிலிருந்து அடுத்த சுற்றின் மழைப்பொழிவு. பதினோராம் தேதி வாய்ப்பு இருக்கிறது. பனிரெண்டு பதிமூன்று பதினாலு தேதிகளில் கண்டிப்பாக மழை இருக்கும். அது டெல்டா மாவட்டங்களுக்கும் தென் மாவட்டங்களுக்கும் கண்டிப்பாக இருக்கும் என்பதை நினைவில் கொள்ள வேண்டும். ஆகவே அறுவடை விவசாயிகள் திட்டமிட்ட அறுவடைக்கு இடைவெளி அறிந்து அறுவடை செய்ய வேண்டும். விதைப்பு விவசாயிகள் ஏற்கனவே விதைக்கலாம் என்று பலர் கேட்டீர்கள். திங்கட்கிழமை பார்த்துவிட்டு விதைக்கலாம் என்று சொன்னேன். திங்கட்கிழமை விதைக்கவும் முடியாத நிலை தற்பொழுது தள்ளப்பட்டிருக்கிறது. வயல்களிலே நீர் தேங்கி இருக்கிறது, அதிகப்படியான ஈரம் கோர்த்திருக்கிறது மண்ணிலே. இந்த இந்த நிலையில உழுவதற்கு கூட டிராக்டர் போன்றவை இறக்குவது கடினம். ஆகவே விதைப்புக்கும் ஏற்ற நிலத்தன்மை இல்லை என்பதை நினைவில் நினைவுபடுத்த விரும்புகிறேன். ஏற்கனவே விதைத்ததும் சேதமடைந்திருக்கிறது. ஆகவே நான்காம் தேதியிலிருந்து இரண்டு மூன்று நாளிலே அது காயலாம், உலரலாம், உழுதலுக்கு ஏற்ற நிலத்தன்மை நிலம் தன்மை பக்குவம் அடையலாம். அதற்கு பிறகு நீங்கள் அதற்கு பிறகு உழுது விதைக்கலாம். அதே நேரத்தில் பதினொன்று, பன்னிரெண்டு, பதிமூன்று, பதினாலு தேதிகளில் வரக்கூடிய மழைப்பொழிவு தீவிரத்தன்மையை பார்த்து ஆறு, ஏழு, எட்டு தேதிகளில் விதைக்க அன்போடு கேட்டுக்கொள்கிறேன். அதே போல உப்பள பணிகள், உலர்த்தும் பணிகள், உலர்த்தும் பணிகளுக்கு இதே வானிலை தான். இடைவெளி நாள் நாலிலிருந்து பத்தாம் தேதி வரை. உப்பள பணிகளை பொறுத்த வரைக்கும் உப்பு பார்த்திகளை தயார் செய்தீர்கள். முதல் பூஜையை போட்டு தொடக்கி அந்த உப்பை வாருதலுக்கும் பூஜையை போட்டு வாரி அதை சேமித்து கொண்டிருக்கிற நிலையில உப்பு பாத்தி மீண்டும் சேதமடைந்து விட்டது. இந்த நிலையில மீண்டும் இடைவெளியும் இருக்கிறது, இடையூறும் இருக்கிறது. ஆகவே நாலாம் தேதியிலிருந்து பத்தாம் தேதி வரை இடைவெளி கொடுக்க இருக்கிறது. நல்ல ஒரு உப்பு உற்பத்திக்கு சாதகமான வெயில் இருக்கும். அதே நேரத்தில் பதினொன்னுக்கு மேல் பதினைந்துக்குள் மீண்டும் ஒரு சுற்று மழையும் இருக்கிறது. இதை நினைவில் கொண்டு சரியான நாளிலே உப்பு பாத்தியில நீரை தேக்கி மழை வருவதற்குள் உப்பை வாரி பாதுகாத்தல் தான் சிறப்பாக இருக்கும். வரக்கூடிய கோடையில் எல்லாமே பத்து நாட்களுக்கு ஒரு முறை நிகழ்வுகள் இருக்கிறது. மழை இல்லாவிட்டாலும் குழப்பங்கள் இருக்கும். ஆனால் நிகழ்வுகள் குழப்பமா மழையா, அதன் தீவிரத்தன்மையை அறிந்து உப்பு உற்பத்திக்கு வானிலை ஆய்வறிக்கையுடன் இணைந்திருக்க அன்போடு கேட்டுக்கொள்கிறேன். செங்கல் சூளை பணிகளுக்கும் இதேதான், இடைவெளியும் இருக்கும், மழையும் இருக்கும். திட்டமிட்ட உங்களுடைய பணிக்கு வானிலை அப்டேட்ஸ் அவசியம். இணைந்தே இருங்கள். நன்றி.